அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் நவம்பர் இருபது முதல் டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது எதையும் யாரையும் கெடுத்து கொள்ளாமல் இரு அப்படிங்கிற அந்த அறிவுறுத்தலை கொடுக்குறேன். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். எதையும் யாரையும் கெடுத்து கொள்ளாமல் இரு. இப்போ உங்களுக்கு உள்ளுணர்வுல நீங்கள் சொல்லிக்கணும் இந்த அறிவுறுத்தலை. நம்ம அப்படிதான் நினச்சிக்கணும். எதையும் யாரையும் இந்த மாதம் கெடுத்துக்க கூடாது. எல்லாத்தையும் ஒரு சுமூக உறவு ஒரு இதை கடைபிடிக்கணும். ஏன் அது மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதம் உங்களுக்கு ஏழாம் பாவம் வலுக்குது. ஐந்து கோள்கள், நாலுக்கு மேற்பட்ட கோள்கள், நாலு கோள்கள் பர்மனண்ட்டாக கெடுத்துட்ருக்கோம். ஒரு கோள் ஒண்டி புதன் இப்படி அப்படின்னு போயிட்டு வருவார். ஸோ அதனால் கம்பல்சரியாக மற்றவங்கள்ட்ட எதுவும் பிரச்சனை, யாரையும் சூழலை கெடுத்துக்கிறபடி எதையும் கெடுத்துக்க கூடாதுன்ட்டேன். எதையும் யாரையும் கெடுத்து கொள்ளாமல் இருக்கணும். அதுக்காக தான் அந்த இருன்னு அந்த தலைப்பை ஒருமையில் கூட சொல்லியிருக்கேன். நீங்கள் அப்படி முடிவு எடுத்துக்கணும். அந்த ஒரு அந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இந்த வைராக்கியத்தை வச்சுக்கணும். ஏன் அதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசிக்கு அதிபதியான சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார். எது வரைக்கும் அப்படின்னாக்கா இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். அதற்கு அடுத்தது அவர் ஏழாம் இடத்துக்கு போகிறார். அப்போ மற்றவங்க சூழலோட இணைந்து தான் செயல்படணும். நீங்கள் மற்றவங்கள போய் நை நைன்னு டைரக்ஷன் கொடுத்துக்கிட்டு அவனும் பண்ணி கெடுத்துட்ட கூடாது. ஒத்துழைப்போடு சேர்ந்து செய்யலாம், மற்றவங்களோட இணைந்து செய்யலாம், அவங்கள டைரக்ட் பண்ணக்கூடாது அந்த மாதிரி. ஏன்னா அங்கே கிட்டத்தட்ட மேஜர் கோள்கள்லாம் அங்கே தான் இருக்குது. அதனால கவனம் தேவை. அண்ட் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த புதன் இரண்டு ஐந்து குடையவன் முழு சுபர். அவர் வக்ர புதனாக, வக்ரம் அஸ்தங்கதம் அப்படின்லாம் ஒரு குழப்பத்தில் இருக்கிறதால உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்காது.
அவரு ஏழாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. ஆனால் வக்ரம் பெற்று போயிருக்கிறப்ப என்ன ஆகும்? நினச்சதுக்கு மாறாக நடக்கும். ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் குடியாடுற போல பிஹேவ் பண்ண வைப்போம் வைக்கும் அப்படின்னு. இந்த இது ரொம்ப நல்லா இருக்கும், ஒர்க் அவுட் ஆகும், இந்த பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த பையனை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறப்ப அது மாறாக இருக்கும். பிடிக்கலன்னு நினைப்பீங்க, அவ்வளோ நல்லவங்களாக இருப்பாங்க. உங்களுக்கு அப்படி நன்மையை, சுகத்தை, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவங்களை இழக்கிற மாதிரி ஆகும். அதனால் இந்த கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா அந்த வக்ர நிவர்த்திங்கிறது முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் அடைகிறார். அப்போ ஒரு பத்து நாட்கள் உங்கள் புத்தி கொஞ்சம் தடுமாற்றத்தில் தான் இருக்கும், நினச்சதுக்கு மாறாக தான் நடக்கும். அண்ட் அஸ்தங்கத நிவர்த்திங்கிறது இருபத்தி ஏழு பதினொன்னுலேயே நடந்துருது. அது வரைக்கும் பெரியவங்கள்ட்ட உங்கள் புத்தி சரியாக வேலை பார்க்காது. பெரியவங்க சொல்கிறத, அவங்கள விட இம்மீடியட் பாஸாக இருக்கலாம், இல்லை தந்தை போன்று உள்ளவர்கள், அரசியல்வாதிகள், அவங்க சொல்கிறதெல்லாம் அப்படி கேட்டுக்கிட்டு, பெரியவங்க, ஊர் பெரிய மனுஷன், அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு நடந்தீங்கன்னா அதிர்ஷ்டம் இருக்கும். இல்லாட்டி அதை கெடுத்து கொள்வீர்கள். நல்ல அதிர்ஷ்டத்தை நீங்கள் கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும், ஜாக்கிரதை. அண்டு குரு பகவானும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆகாதவன் எட்டு பதினொன்று குடையவன். அவன் மூணாம் இடத்துல இருக்கான், அப்புறம் இரண்டாம் இடம், ரெண்டுமே உங்களுக்கு அவ்வளவா நல்லதல்ல. அவர் இரண்டாம் இடம் வர்றப்ப கெட்டவன் கெட்டு போகிற மாதிரி ஆகும். இந்த மூணாம் இடத்துல இருக்கிறதும் பாதி மறைவு. ஆனால் அவர் வீக்காக இருக்கார், அவரால் பெருசாக பாதிப்பு கிடையாது. பொதுவாக நன்மைகள் நடக்கும் உங்களுக்கு ரிஷப லக்னம் அண்ட் ரிஷப ராசிக்கு. ஏன்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு பேரு புகழ் முயற்சிகளில் எதிர்பாராத நன்மை, ஒரு கேஷுவலாக செய்கிற முயற்சி பெரிய அளவுக்கு வெற்றி ஆகிறது, அப்படி ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறது, இதெல்லாம் நடக்கும். ஆனால் அந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா வக்ர குரு பயிற்சியாக வக்ரகதியில் பயணித்து கொண்டிருந்தவர் அந்த கடகத்திலிருந்து திரும்ப மீண்டும் மிதுனத்திற்கு வருவார். இரண்டாம் இடம் வர்றது நல்லது. ஆனால் வக்ரகதியில பயணிக்கிறார், அது வந்து ஆபத்து. இதுக்கு அப்படியே கிடைக்கும், பேரு புகழ் கிடைக்கும், பெரிய அளவுக்கு தன வருவாய் கிடைக்கும் அப்படின்னு நம்பி செய்வீங்க, சொதப்போம். பட் பயந்துக்கிட்டே செய்வீங்க, ஐயோ வேற வழி இல்லையே, இதை எப்படி செய்யாமல் இருக்க முடியாது, செஞ்சுதான் ஆகணும், ஏதாவது கெட்டுற போதுன்னு பயந்துக்கிட்டு செய்வீங்க, லாபமாக வரும். அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. அப்போ தான் கூட்டாளிகள்கிட்ட பகை பிர பிரச்சனைலாம் பண்ணிக்காமல் ஒரு சமநிலையில் பிஹேவ் பண்ணுவீங்க, நல்லா இருக்கும். இந்த பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் அபரிமிதமான யோகத்தை கொடுப்பார். ஆனால் அவரும் வக்ரம் பெற்று போயிருக்கார். இதில் பெரிய லாபம் வரும்னு நினச்சி செய்கிறது உங்களுக்கு பாதகமாக பிரச்சனையாக மாறிடும்.
அதே இது என்ன நடக்குமோ, பெரிய பாதகமாக வரும், ஒன்றுமே புரியல, செய்யலாமா வேணாமான்னு தெரியல, குழப்பத்தில் இருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு செய்யக்கூடிய காரியங்கள், நினச்சிட்டு செய்யக்கூடிய பிஸ்னஸ் அதெல்லாம் அபரிமிதமாக லாபத்தை கொடுக்கும். பேராசையான விஷயங்கள்லாம் நிறைவேறும். அப்போ தான் நீங்கள் உணர்வீங்க, ஆஹா இதுவரையில் நம்ம தான் செஞ்சிட்ருக்கோன்னு ஒரு கெத்தில் இருந்தோம், ஆனால் நம்ம செய்யலை, எல்லாம் அவன் செயல் அப்படிங்கிறது அது புரிய ஆரம்பிக்கும். ஸோ சனி பகவான் அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார், பதினோராம் இடத்துல இருக்கிறவர். அப்ப ரொம்ப நல்லது. இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இப்போ அந்த குழப்பம் இருந்தது ஓகே ஆயிடும். ஸ்ட்ராங்காக அடிப்பீங்க, சொல்லி அடிப்பீங்க. ஆனால் பெரிய அளவுக்கு பாதகத்தை வரவழைச்சிக்காம இருக்கிறதுக்கு மெடிடேட் பண்ணிக்கிறது நல்லது. இல்லாட்டி ஓவர் அகலக்கால் வைக்கிறது, இல்லை ஓவர் தான பிரபுவாக பெருசாக யோசிக்காம அப்படி ஒரு வேலைக்காரனா அடிமையாக மாறுறது, இப்படிலாம் பண்ணிடுவீங்க. பின்னாடி வருத்தம் வரும், ஐயோ தெரியாமல் ஒத்துக்கிட்டோமே, தெரியாமல் அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டோமே, இப்போ நம்ம நிறைய மற்றவங்க இதை விட அதிக சம்பளம் தர, அதிக புகழ் மரியாதை கிடைக்கிற மாதிரி, லாபம் கிடைக்கிற மாதிரி வாய்ப்புகள் வர்றதை நம்மளால் பயன்படுத்த முடியலையேன்னு பயம், ஒரு ஒரு சிக்கல் வரும். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கங்க. அப்போ தான் ரொம்ப ப்ராம்ப்டாக நீங்கள் யோசிச்சு செஞ்சீங்கன்னா சொதப்பும். அப்படி உள்ள என்ன தோணுதோ அதை செஞ்சீங்கன்னா பக்காவாக இருக்கும். அதுக்கு மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தான் நல்லது. ஏழாம் இடத்தில் யார் யார் இருக்கான்னா இரண்டு ஐந்து குடைவன், அவன் இப்படி வந்துட்டு திரும்ப அங்கே வருவான். அண்டு உங்கள் லக்னாதிபதியே ஏழில் தான் இருக்கார், நாலாம் இடத்ததிபதி ஏழில் இருக்கார், மூணாம் இடத்ததிபதி ஏழில். இப்படி கிட்டத்தட்ட மேஜர் கோள்கள் உங்களுக்கு ஏழு குடைவன் ஏழுலேயே ஆட்சி. வரக்கூடியவங்க கொஞ்சம் டென்ஷன் ஏற்றுற மாதிரிலாம் வருவாங்க. செவ்வாய் ஆட்சியாக இருப்பது அது கண்டங்களாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால விரயத்தை சந் சந்திக்கிறது, மன உளைச்சலை சந்திக்கிற மாதிரிலாம் வரும். அதனால தான் எதையும் யாரையும் கெடுத்து கொள்ளாமல் இரு அப்படிங்கிற அந்த ஒரு அறிவுறுத்தலை கொடுக்குறேன். நீங்கள் உள்ளுக்குள்ள இந்த ஒரு மைல் சொல்கிறேன்லாம் நினைக்க வேணாம். நீங்கள் அப்படி நினச்சிக்கணும், எதையும் யாரையும் கெடுத்து கொள்ளாமல் இருக்கணும் அப்படின்ட்டு இரு அப்படின்னு நீங்கள் உங்களையே உங்களுக்கு நீங்கள் அறிவுறுத்தல் கொடுத்துக்கணும். அந்த ஒரு தன்மையில் அந்த வைராக்கியத்தில் இருக்கணும். அப்போதான் இந்த சூரியன் நாலாம் இடத்ததிபதி ஏழில் இருக்கிறப்ப உங்கள் வித்தை திறமை பலிதமாகும். எல்லோரோடையும் இணைந்து செயல்படுவீங்க. பெரியவங்களோ பெரியவங்க ஆதரவும் இருக்கும், சப்போர்ட் இருக்கும். உங்கள் வித்தை திறமையை வெளிப்படுத்துறதுக்கு சூப்பராக இருக்கும். அண்டு நாலில் கேது பத்தில் ராகு இருக்கிறது, அதையும் இதையும் எப்படியாவது கற்றுக்கிட்டு பெரியாள் ஆகணும். சூழலுக்கு ஏற்றபடி நல்ல படிப்பினைகள், நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லாட்டி ஒரு மாதிரி குழப்பத்தில் உடல் கெடும்.
பெரிய ஆராய்ச்சி பண்ணியே தலைவலி. ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா ஒரு விஷயத்தை தலையை வலிக்க ஆரம்பிக்கும், உடம்பு பாதிக்க. ஸோ அந்த மாதிரி அந்த கேது பண்ணி விட்டுருவார். அதனால் கொஞ்சம் நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. உங்கள் லக்னாதிபதி ஒரு ஏழு நாட்கள் தான் ஆட்சியாக இருக்கார். அப்போ ஒரு கெத்து இருக்கும். பொதுவாக இப்போ பாசிட்டிவ் நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்கேன். அதிக பாசிட்டிவை நீங்கள் நல்லதை, அதிர்ஷ்டத்தை, நன்மைகளை நீங்கள் அனுபவிக்கிறத கெடுத்துக்க கூடாது. அதனால தான் எதையும் யாரையும் கெடுத்து கொள்ளாமல் இருங்கிறத அந்த அறிவுறுத்தலை கொடுத்துருக்கேன். நல்லா யோ நல்லா யோசிச்சுக்கணும். பெரிய அளவுக்கு மேஜர் கோள்கள் உங்களுக்கு ஒரு நல்லது பண்ணுற மாதிரி தான் இருக்குது. குரு பகவானாக இருக்கட்டும், ரிவர்ஸில் வந்து கெட்டவன் கெட்டு போய் ராஜயோகத்தை கொடுப்பான். இரண்டாம் இடத்துல குரு வர்றதும் நல்லது. ஆனால் வக்ரம் பெறப்ப எதிர்பார்த்து செஞ்சீங்கன்னா சொதப்போம். அதெல்லாம் மெடிடேட் பண்ணாதான் எதிர்பார்க்காம செய்வீங்க. அண்ட் மேஜர் கோள்களான இன்னொரு கோளான சனி பகவான் உங்களுக்கு பூர்வ பாக்கியாதிபதியாக வரக்கூடியவர் பதினோராம் இடத்துல இருக்கார். ஆக நல்ல மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பூர்வ பாக்கியம் வேலை செய்யும். என்னதான் போராட்டம், பாதகம், பிரச்சனை இருந்தாலும், மரியாதை குறைவு இருந்தாலும் இறுதி வெற்றி இருக்கும். இறுதியில் சுபமாக லாபமாக முடியும். அண்டு ராகுவும் பத்தாம் இடத்துல இருக்கிறது நல்லது. ஏன்னா பாவிகள் பத்தில் மூணு ஆறு பதினொன்னுல இருந்தால் சிறப்பு. பத்து அடுத்த லெவல் நல்லாவே இருக்கும். புதிய முயற்சிகள், புதிய இதெல்லாம் வினோதமான லேட்டஸ்ட் டெக்னாலஜி எல்லாம் வச்சு சில பிஸ்னஸ்ஸு அது இதெல்லாம் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். ஹைலி பாசிட்டிவான பீரியடாக இருக்கிறதால யாரையும் எதையும் கெடுத்துக்காதீங்க. எல்லோரையும் அரவணைச்சி அவங்களோட இணைந்து முரண்பாடு இல்லாமல் பண்ணிக்கணும். நீங்கள் நீங்கள் பொதுவில் அந்த உங்கள் லக்னாதிபதி சுக்கிரன் அப்படி தான் பண்ணுவார். நாகரிகமாக பண்பாடாக பேசுகிற மாதிரி, அழகு கவர்ச்சியாக பேசுகிற மாதிரி தான் உங்களை வைப்பார். அது நல்லது தான். ஆனால் அவர் அசுர குருங்கிறதால உங்களுக்கு சூழல் சரியில்லை. அங்கே பாருங்கள், ஏழில் செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறப்ப வரக்கூடிய ஆள் மோடு முட்டியா டென்ஷனாக பேசுனா நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு அடிச்சிருவீங்க. ஏன்னா சுக்கிரன் அசுர குருங்கிறதால நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன்னு ஒரு ஆட்டிடியூடு வந்துடும். அவங்க ஒரு திட்டு திட்டுனா நீங்கள் ரெண்டு திட்டு மூணு திட்டு திட்டுவீங்க. ஒரு அடி அடித்தா மூணு அடி அடிக்கிறம்பீங்க. ஸோ அந்த மாதிரி வந்துடும். அதுக்கு எடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். அதனால தான் இந்த அறிவுறுத்தலை கொடுத்துருக்கேன். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. இந்த அறிவுறுத்தலை ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா ஆச்சரியங்களை பார்க்கலாம். மிகவும் நல்ல மாதம் ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளவங்களுக்கு. அப்படி ஒரு சமநிலையில் இருந்துட்டு எல்லா நன்மைகளையும் பெற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.